வணக்கம். ஜனநாயகன் திரைப்படம் வெளியாக இருப்பதற்கு காங்கிரஸ் கட்சி சார்பில் மத்திய அரசையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் குற்றம் சாட்டியிருக்கக்கூடிய நிலையில் தமிழக பாஜகவின் தலைவரும் முன்னாள் ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இந்த உலகமே மதிக்கும் மிகப்பெரிய ஜனநாயகம் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஜனநாயக முறைப்படி நடக்கும் ஜனநாயகம் நமது பாரத பிரதமர் அவர்கள். ஆனால் காங்கிரஸ்காரர்கள் ஜனநாயகன் படத்திற்கு சென்சார் சான்றிதழ் கிடைக்காததற்கு மத்திய அரசையும் பாரத பிரதமரையும் குறை சொல்லி மக்களை திசை திருப்பிக் கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் வழக்காடு மன்றத்திலேயே இந்த சென்சார் சர்டிபிகேட்டுக்கும் மத்திய அரசிற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவசர நிலை பிரகடனத்தின் போது கருத்து சுதந்திரத்தில் கழுத்தை நெரித்த காங்கிரஸ் இன்று ஜனநாயகன் திரைப்படத்திற்காக பொங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கலையில் இருந்து அரசியலை விலக்கி வைப்போம் என்று காங்கிரஸ் சொல்வது வேடிக்கையிலும் வேடிக்கை. திரைப்படங்களை நேரடியாக தடை செய்த வரலாறு காங்கிரஸ் கட்சிக்கு உண்டு. இந்த இது சாத்தான் வேதம் ஓதுவதற்கு சமம். எல்லாவற்றுக்கும் மேலாக திமுகவின் இளங்கோவன் அவர்கள் திரைத்துறைக்கு அழுத்தம் தருவதால் அரசியலில் வென்றுவிட முடியாது என்று சொல்கிறார். அதுவும் உதயநிதி எவ்வளவு திரைத்துறையினருக்கு அழுத்தம் அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பதும், திரையரங்குகள் கிடைக்க செய்வதில் கூட இவர்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும் உலகம் அறிந்த உண்மை. சட்ட ரீதியாக சிபிஎஃப்சி செயல்படுகிறது. அதன் நடைமுறையை அரசியலாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். விஜய் அரசியலுக்கு வருவது தவறல்ல, ஆனால் அவர் படம் அரசியல் ஆக்கப்படுவதுதான் வேடிக்கையான வேடிக்கை. சட்ட ரீதியாக சென்சார் சர்டிபிகேட் கிடைக்காமல் ஒரு வெளியீட்டு தேதியை அறிவித்துவிட்டு அதன் பின்பு அழுத்தம் கொடுப்பது சரியான நடைமுறை அல்ல. சட்ட ரீதியான நடைமுறைகளுக்கு பின்பு ஜனநாயகன் ரிலீஸ் ஆகும் தினத்தை நாங்களும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம் என்று தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்கும் அதே போன்ற திமுகவிற்கும் பதிலடி கொடுத்திருக்கிறார்.